வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பொங்கல் பண்டிகைக்கு செய்யும் 7 காய் குழம்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொங்கல் குழம்பு செய்ய 7 காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சொரக்காய், முள்ளங்கி, வாழைக்காய், மொச்சை எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் பச்சரிசி, 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 2 வெங்காயம், 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணி, 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தாளிப்பு கடாயில் காஞ்ச மிளகா, எடுத்து வச்ச பருப்பு எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுப்பட்டதும் இதோட தேங்காய் துருவல், 4 கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது போல் பொடியாக அரைச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போது தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய்க்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட வேக வச்ச பருப்பு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. வெட்டி வச்ச எல்லா காயும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். பொங்கல் பண்டிகைக்கு நீங்களும் இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள். காய் சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். 100 கிராம் துவரம்பருப்பு குக்கரில் மஞ்சள் பொடி, பெருங்காயம் சேர்த்து 2 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். வேகட்டும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தாளிப்பு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொரியட்டும். இப்போது கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, இறக்கிடலாம். ஒரு விசில் விட்டாச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை பற்ற வச்சு அரைச்சி வச்ச பருப்பு பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கடுகு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது கொத்தமல்லி தூவிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, பொங்கல் பண்டிகைக்கு செய்யும் 7 காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.